இன்று 26 - July -2025 Vishvavasu வருடம் ஆடி 10 சனிக்கிழமை. வளர்பிறை பிரதமை திதி அதிகாலை 12:58 மணி வரை, அதன்பின் த்விதியை திதி. ஆயில்யம் நட்சத்திரம் மாலை 6:11 மணி வரை, அதன்பின் மகம் நட்சத்திரம். மரண அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 7:31 முதல் 9 மணி வரை. ராகுகாலம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலை 6 முதல் 7:30 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் மாலை 6:14 மணி வரை தனுசு, அதன் பின் மகரம். பொது கரிநாள் சந்திர தரிசனம். சூரிய உதயம் காலை 6:04 மணி. அஸ்தமனம் மாலை 6:34 மணி. சந்திர உதயம் காலை 7:22 மணி. அஸ்தமனம் இரவு 8:06 மணி. மேஷம் ராசி அன்பர்களே, நினைப்பது நிறைவேறும் நாள். உழைப்பு அதிகரிக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். முயற்சி வெற்றியாகும். பணிபுரியும் இடத்தில் திறமைக்கு மதிப்பு உண்டாகும். வழக்கமான வேலைகளில் லாபம் கூடும். புதிய முயற்சி வேண்டாம். உடல்நிலை சீராகும். உறவுகள் வழியே சில பிரச்சனைகளை சந்திப்பீர். இருந்தாலும் சாதுரியமாக சமாளிப்பீர். மனம் தெளிவடையும். ரிஷபம் ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேற்றம் காணும் நாள். மேற்கொள்ளும் வேலையில் லாபம் காண்பீர். உங்கள் செல்வாக்கு உயரும். முயற்சிக்கேற்ற லாபம் கிடைக்கும். குருவின் பார்வைகளால் எண்ணம் ஈடேறும். உடல்நிலை சீராகும். செல்வாக்கு உயரும். தொழில் முன்னேற்றம் அடையும். உங்கள் செயல்களுக்கு தடையாக இருந்தவர் விலகிச் செல்வர். இழுபறியாக இருந்த வேலை முடியும். மிதுனம் ராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வார்த்தைகளில் கவனம் தேவை. நிதானமாக செயல்படுவது நல்லது. மற்றவர் நலனில் அக்கறை கொள்வீர். விமர்சனம் செய்தவர்கள் பாராட்டுவார்கள். செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த வருமானம் வரும். குடும்பத்தினர் விருப்பங்களை நிறைவேற்றுவீர். வியாபாரிகள் கவனமாக செயல்படுவது அவசியம். கடகம் ராசி அன்பர்களே, அதிர்ஷ்டமான நாள். மனக்குழப்பம் விலகும். திட்டமிட்டு செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். வருமானம் திருப்தி தரும். குரு பார்வையால் மனபயம் போகும். வருமானம் உயரும். குடும்ப நெருக்கடி நீங்கும். நீங்கள் நினைத்தபடியே வேலை நடக்கும். மனக்குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் செயல்படுவதால் எடுத்த வேலைகளில் லாபத்தை காண முடியும். புதிய முயற்சிகளில் கவனம் தேவை.
சிம்மம் ராசி அன்பர்களே, வரவு செலவில் கவனமாக இருக்க வேண்டிய நாள். பழைய பிரச்சனை முடிவிற்கு வரும். செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். எடுத்த வேலைகளை முடிப்பீர். அலைச்சல் ஏற்பட்டாலும் அதிக லாபம் இருக்கும். தெய்வ பக்தி மேலோங்கும். புதிய முயற்சி வேண்டாம். துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். குடும்பத்தின் மீது அக்கறை உண்டாகும். எதிர்பார்த்த வரவு தள்ளி போகும். கன்னிராசி அன்பர்களே, லாபமான நாள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த வருவாய் வரும். உங்கள் முயற்சி வெற்றியாகும். நிதிநிலை உயரும். பழைய கடன்களை அடைப்பீர். போட்டிகளை சமாளித்து நினைத்ததை சாதிப்பீர். குருவின் பார்வையால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். செல்வாக்கு உயரும். வரவேண்டிய பணம் வரும். செயல்களில் இருந்த தடை விலகும். நண்பர்களால் ஒரு வேலை நடக்கும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். துலாம் ராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளை சரி செய்வீர். உழைப்பிற்கேற்ற லாபம் காண்பீர். உங்கள் முயற்சியால் தேவை நிறைவேறும். வருமானம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். உங்கள் எண்ணம் இன்று பூர்த்தியாகும். தொழிலில் இருந்த போட்டியும் எதிர்ப்பும் விலகும். நீங்கள் நினைத்ததை அடைவீர். விருச்சிகம் ராசி அன்பர்களே, தடை விலகும் நாள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். VIP ஆதரவால் செயல் சாதகமாகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். நேற்றைய பிரச்சனை முடிவிற்கு வரும். வருமானம் உயரும். நினைத்ததை நடத்தி முடிப்பீர். நீங்கள் எதிர்பார்த்தவற்றை இன்று அடைவீர். வரவேண்டிய பணம் வரும். சங்கடம் குறையும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும். தனுசு ராசி அன்பர்களே, நினைப்பது நிறைவேறும் நாள். இழுபறியாக இருந்த வேலை நிறைவேறும். புதிய முயற்சியில் அக்கறை செலுத்துவது நல்லது. கனவு நனவாகும். எதிர்பார்த்த தகவல் வரும். சந்திராஷ்டமம் தொடர்வதால் வெளியூர் பயணம் வேண்டாம். தேவையற்ற குழப்பம் உண்டாகும். நெருக்கடிக்கு ஆளாவீர். இயந்திர பணியில் ஈடுபடுவோர் எச்சரிக்கையாக செயல்படுவது அவசியம். மகரம் ராசி அன்பர்களே, நன்மையான நாள். விழிப்புடன் செயல்பட்டு லாபம் காண்பீர். மனக்குழப்பம் நீங்கும். எதிர்பார்த்த பணம் வரும். நெருக்கடி விலகும். மாலையில் சந்திராஷ்டமம் தொடங்குவதால் எச்சரிக்கை அவசியம். நீங்கள் மேற்கொண்ட வேலை வெற்றியாகும். நினைத்தது நினைத்தபடி நடக்கும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை நன்மை தரும். நேற்று எதிர்பார்த்த தகவல் வரும். கூட்டுத் தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். நண்பர்கள் உதவியால் வேலை நடக்கும்.
கும்பம் ராசி அன்பர்களே, வருமானத்தால் வளம் காணும் நாள். வியாபாரத்தில் இருந்த போட்டியாளர்கள் விலகி செல்வர். சுறுசுறுப்பாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். திட்டமிட்டு செயல்படுவீர். எதிர்பாராத நெருக்கடிக்கு ஆளாவீர். உடல்நிலையில் பாதிப்பு ஏற்பட்டு மறையும். விருப்பம் நிறைவேறும். மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். வருவாய் அதிகரிக்கும். கோயில் வழிபாடு நன்மை தரும். மீனம் ராசி அன்பர்களே, வருமானம் அதிகரிக்கும் நாள். நேற்றைய பிரச்சனை முடிவிற்கு வரும். உங்கள் முயற்சி லாபமாகும். மனதில் நிம்மதி உண்டாகும். உறவினர் வழியில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். சுயதொழில் புரிவோருக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் ஏற்படும். புதிய முயற்சி வேண்டாம். திட்டமிட்ட வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்களால் பிரச்சனை ஏற்படும்.